இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 வருஷத்தில் எப்போ வேணாலும் கொடுக்கலாம்.
ம்.
8 வருஷம் இருக்குது. நிறைய பேர் இந்த ரீஃபண்ட்லாம் வாங்கிட்டு, எனக்கு போன வருஷம் நான் வந்து ரீஃபண்ட் வந்துடுச்சு, நான் வந்து இதெல்லாம் கொடுத்தேன் அதெல்லாம் கொடுத்தேன், நான் சொல்லிக் கொடுக்குறேன். அவங்க வந்து ஆடிட்டர் ஆகிடுவாங்க அந்த ஆஃபீஸில். சில பேர் 50 லட்சம் ஒரு 60 லட்சம் சேலரி வாங்குறவங்க இருக்காங்க. இவங்களாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிடக்ஷன்ஸ் இருக்கும். இன்கம் டேக்ஸ் கூட விடுங்க, ஜிஎஸ்டின்னு ஒருத்தவங்க இருக்காங்க பின்னாடி. எடுத்தெடுப்பில் டர்ன் ஓவரில் 18% இவங்க கிளைண்ட் கிட்ட வாங்கியிருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து கடையில் வாங்கி எக்ஸாம்பிள் ஒரு மளிகை கடை எடுத்துங்க. ஸோ பேசிக்காக வருமான வரி செலுத்துறதுன்றது வந்து ஒரு பேசிக் நாலேஜ்.
டேக்ஸ் ஏன் பிடிக்கிறாங்க? ஐடி ரிட்டர்ன் எல்லாருமே ஃபைல் பண்ணணுமா? ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியும் இன்னும் ரீஃபண்ட் வரல. கன்சல்டண்ட்டாக நான் ஒர்க் பண்ணுறேன், என்னுடைய TDS அமௌண்ட்டை எப்படி நான் வந்து கிளைம் பண்ணுறது அப்படின்னு பல கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் பதில் இருக்குது. So don't miss.
எனக்கு இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ரூ. 110 தான் உங்களுக்கு அமௌண்ட்டு, ரூ. 11 தான் ரிட்டர்ன்ஸ் வரும்னு வந்திருக்கு. பட் ஆனால் என்னோட சேலரி வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இல்லாமல் 2,10,000 வரும். ரிட்டர்ன்ஸ் வந்து 21,000 வருது. பட் நான் தப்பாக ஃபைல் பண்ணதுனால 2 வாட்டி தப்பாக ஃபைல் பண்ணிட்டேன். அதனால் வந்து எனக்கு 2 வாட்டி ஃபஸ்ட் ரெஸ்பான்ஸ் வந்து நான் ரெஸ்பான்ஸ் வந்து சும்மா பண்ணி விட்டேன். I didn't get the money சும்மா ரெஸ்பான்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூணாவது வாட்டி பண்ணதுக்கு வந்து இந்த மாதிரி மெசேஜ் இருக்கு.
ஓகே.
பட் எனக்கு ரிட்டர்ன்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நான் நாலாவது வாட்டி ஆகஸ்ட் 4ஆம் தேதி பண்ணேன். ஜூலை முடிஞ்சு திருப்பி நான் 4ஆம் தேதி பண்ணேன். ஆகஸ்ட் 4ஆம் தேதி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து கீழே வந்து ரிட்டர்ன் ஃபைல் ரிட்டர்ன்ஸில் வந்து கீழே வந்து என்னோட சேலரி வந்து அத்தனை 2 மாதமாக 118 தான் இருந்தது. சேலரியில் வர இன்ட்ரெஸ்ட் அது மட்டும் தான் எனக்கு இருந்ததே தவிர என்னோட டோட்டல் சேலரி எனக்கு வரலை.
ம்.
நான் திருப்பி ஃபைல் பண்ணுறப்ப தான் எனக்கு கரெக்டாக 2,18,000 அந்த மாதிரி வந்தது. இப்போ இதனால் எதனா பிரச்சனை வருமா எனக்கு?
ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த நோட்டீஸ் வந்திருக்கிறது வந்து இப்போ நீங்கள் ரீவைஸ் இத்தனை வாட்டி ஃபைல் பண்ணீங்களா அந்த வருஷத்துக்கான நோட்டீஸ் இது கிடையாது.
ம். ஆ.
இது வந்து அதுக்கு முன்னாடி வருஷத்துக்கான நோட்டீஸ் இது. 2022 23. நீங்கள் இவ்வளோ கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. தெளிவாக
பட் ஆனால் எனக்கு இன்னைக்கு வந்தது, நேற்று வந்தது.
நோட்டீஸ்ன்றது இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 வருஷத்தில் எப்போ வேணாலும் கொடுக்கலாம்.
ம்.
8 வருஷம் இருக்குது. நிறைய பேர் இந்த ரீஃபண்ட்லாம் வாங்கிட்டு, எனக்கு போன வருஷம் நான் வந்து ரீஃபண்ட் வந்துடுச்சு, நான் வந்து இதெல்லாம் கொடுத்தேன் அதெல்லாம் கொடுத்தேன், நான் சொல்லிக் கொடுக்குறேன். அவங்க வந்து ஆடிட்டர் ஆகிடுவாங்க அந்த ஆஃபீஸில். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ போடு, இதில் 2 லட்சம் போடு, அதில் 1 லட்சம் போடு, இதில் 50,000 போடுன்ட்டு. இவங்கெல்லாம் என்ன, அவங்களுக்கு ரீஃபண்ட் வந்தாலும் அவங்க ஓவர் கான்ஃபிடன்ஸில் இருக்காங்க. பட் ப்ராப்ளம் என்னென்னா, டிபார்ட்மெண்ட்டுக்கு 8 வருஷம் இருக்கும் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்த மாதிரி தான். ஸோ ரைட், அவங்க என்ன அப்போ எப்போ கேள்வி கேட்குறானோ, எப்படி அவன் ரீஃபண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுக்கணும், அந்த மாதிரி அவங்க என்றைக்கு கண்டுபிடிக்கிறானோ அன்றைக்கி நீங்கள் வட்டியும் சேர்த்து கொடுப்பீங்க. அண்ட் நீங்கள் பண்ண மிஸ்டேக் வாலண்டரியாக பண்ணிக்கின்னு தெரிஞ்சதுன்னா 100% பெனால்ட்டியும் போட்டு கொடுப்பாங்க. ஸோ சிம்பிளாக நாங்கள் நிறைய கேசஸை பார்க்குறோம் டே டு டே பேசிஸில். ₹1 நீங்கள் சேவ் பண்ண நினச்சி ₹3 திருப்பி கொடுப்பீங்க வித் ஹெட்டேக்கோட. அந்த ₹3 ப்ளஸ் முக்கியமாக ₹3 plus professional charges. Because notice வரும்போது எங்களை மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் ஹேண்டில் பண்ணுவாங்க. நாங்கள் ஃப்ரீயாலாம் பண்ணி கொடுக்க மாட்டோம். Because of நீங்கள் பண்ண தப்புகளுக்கெல்லாம்.
So definitely it will be more expensive. அதுக்கு தான் என்ன சொல்கிறதுன்னா, உங்களுக்கு டேக்ஸ் போகும்போது கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது அன்னையோட போயிடும், ஒரு 2 நாள் மறந்துடுவீங்க. பட் ரீஃபண்ட் எடுக்கிறதுக்காக நீங்கள் பண்ணுற ஸ்டண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது தேவையில்லாத பிரச்சனை. ஸோ எஸ்பெஷலி இப்போ உங்கள் கேஸ்க்கு வந்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு நோட்டீஸ் வந்து 2022 23க்கு தான் நோட்டீஸ் வந்திருக்கு. 23 24 ஃபினான்ஷியல் இயருக்கு கிடையாது. ஓகே, இங்கே 110 ரூபா சொல்கிறாங்கல்ல, பேமெண்ட் பண்ணி விட்டுடுங்க. அது பெரும்பாலும் என்ன இருக்கும்னா, இன்ட்ரெஸ்ட் இங்கே உங்கள் சேவிங்ஸ் பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும், நீங்கள் ஒமிட் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு தான் அது கொடுத்துருக்க வாய்ப்புகள் இருக்குது. பெட்டர் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அங்கேயே கீழே வந்து நோட்டீஸை டவுன்லோட் பண்ண முடியும். டவுன்லோட் பண்ணும்போது கம்பேரிசன் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எப்படி ஃபைல் பண்ணீங்க, அவங்க எப்படி ஃபைல் பண்ணியிருக்காங்க, அண்ட் ரெண்டுத்துக்கு வந்து டிஃப்ரென்ஸ், இந்த 110 ரூபாய்க்கான பிரேக்கப் அவங்க கொடுப்பாங்க.
இப்போ நான் 110 ரூபா ப்ளஸ் 11 ரூபாய் இன்ட்ரெஸ்டோட.
ஆமாம், இன்ட்ரெஸ்டோட காட்டும். நீங்கள் டிலே பண்ண டிலே 11 12 ஆகும் 13 ஆகும் மாறிக்கிட்டே போகும். ஸோ ஃபஸ்ட்டு ரீசனை கண்டுபிடிங்க.
ம்.
ரீசனை கண்டுபிடிச்சி அதை ரிப்ளை பண்ணிங்கன்னா problem solve.
Okay.
That's it. So nothing to worry about it.
N relative வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. பட் ஆனால் அவங்க இது வரைக்கும் அவங்க IT file பண்ணதே கிடையாது. அவங்க கிட்டத்தட்ட 50,000 to 60,000 salary வாங்குறாங்க மந்த்லி. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படி ஏதாவது ஆகுமா?
கண்டிப்பாக வரும்.
ம்.
நானும் நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, யாரும் ஃபைல் பண்ணுறது கிடையாது. அவங்க சொல்கிற ஒரே பதில், நானும் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான், நான் ஏன் ஃபைல் பண்ணணுன்னு தான் அவங்க கேட்குறாங்க. அண்ட் ரெண்டாவது இன்னொரு மித்து என்னென்னா, TDS பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க அதான் ஐடி ஃபைலிங்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். They're in very bigger roles, but income tax பற்றி இருக்க நாலேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அண்ட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, TDS பிடிச்சிட்டாங்களா சார், அவ்வளோ முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா TDS again உங்களுக்கு யார் பேமெண்ட் தராங்களோ அவங்க கொடுக்குற பணத்துக்கு தான் அவங்க TDS பிடிப்பாங்க. இப்போ நீங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, your company is responsible deduct TDS for your salary. And இதுவே நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் இப்போ ஒரு ஏபிசின்ற கம்பெனியில் ஒரு ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணுறீங்கன்னா, அந்த ஃப்ரீலான்சராக கொடுக்குற அமௌண்ட்டுக்கு TDS deduct பண்ண ரெஸ்பான்சிபிள் அந்த ஏபிசின்ற கம்பெனிக்கு தான். அப்போ உங்களுக்கு இன்கம் டேக்ஸ்னு வரும்போது என்ன வரும், எல்லாமே சேர்த்து தானே வரும். எஸ்பெஷல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்குலாம் நிறைய டெபாசிட்ஸ் வச்சிருப்பாங்க, அதில் வர இன்ட்ரெஸ்ட்க்கெல்லாம் யார் டேக்ஸ் கட்டுவா? ஸோ டெஃபினட்டாக அவங்களுக்கு நோட்டீஸ் வருது. அண்ட் சில கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்குள்ளே ஒரு ஆள் மாதிரி வச்சிருந்துட்டு அவங்க ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு தெரியறதில்ல, ஃபைல் பண்ண விஷயமும் தெரியுதில்ல, பெரும்பாலும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நடக்கிறதுனால அவங்களுக்கு அது அவேர்னஸ் வரதில்லை. ரெண்டாவது நம்மளுடைய ப்ரைவேட் எம்ப்ளாயிஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, லோனுன்றது நம்மளுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம். லோனுக்குன்னு போனீங்கன்னா 3 வருஷம் பேப்பர் கொடுங்கப்பா, அப்போ லோனே கொடுப்பாங்க. அதுக்காகவே நிறைய பேர் ஃபைல் பண்ணுவாங்க, ரீஃபண்டுக்காக நிறைய பேர் ஃபைல் பண்ணுவாங்க. பட் அவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு அந்த ஒரு பிரச்சனை கிடையாது. அவங்க ஃபார்ம் 16 ஐடி பேப்பர் செக்ஷனும் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக அவங்க பேசி இப்போ இருக்கா கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்க லோன் கிடைச்சிடும். ஸோ அவங்களுக்கு வந்து இதனோட தேவைன்றது வந்து இல்லை, அந்த ரீசனால அவங்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸும் தெரியுதில்ல. பட் அவங்களுக்கும் நோட்டீஸ் வருது. அவங்களோட நோட்டீஸ் நான் நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்கேன். Every one paying interest penalty, யாராக இருந்தாலும் நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்துட்டு போவோம், இன்க்ளூடிங் நீங்கள் வந்து ஒரு சிஎம்மாகவும் இருந்துட்டு போங்களேன், சிஎம் நீங்கள் தான் ஸ்டேட்டோட ஹெட், உங்களுக்கு வர வருமானத்துக்கு நீங்கள் IT file பண்ணி தான் ஆகணும். நான் சிஎம் தான் ஃபைல் பண்ணாமல் இருக்கலாம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. You have to do it.
Tax file பண்ணுறோம் அப்படின்னா நம்மளே பண்ணிக்கலாமா? ஏன்னா இப்போ யூடியூப்ஸில் நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது, நம்மளே பண்ணிக்கலாமா? இல்லை ஆடிட்டர்கிட்ட போய் பண்ணால் சம்டைம்ஸ் அவங்களுக்கு சர்டைன் அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது.
Sometimes இல்லை, every time you have to pay.
So அப்போது எது வந்து சேஃபு, எதுலேயே நம்ம பண்ணாலும் ஓகே தானா?
So end of the day madam, ஆன்லைனில் எல்லா விதமான வீடியோஸும் இருக்குது. இன்க்ளூடிங் சொல்லப்போனால் எப்படி வீடியோ எடிட் பண்ணணும் கூட இருக்குது. பட் என்னை விட நீங்கள் தான் நல்லா எடிட் பண்ணுவீங்க. பட் இதால் அதை பண்ண முடியாது. அட் சேம் டைம் இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸ் வருஷம் வருஷம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து அந்த ரூல்ஸ் பேசிக் ரூல்ஸ் ஐடியா இருக்குது, எனக்கு வந்து பேசிக் நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், பேசிக் ஐடியாலஜி இருக்குன்னு நீங்கள் இனிஷியேட் பண்ணலாம். அது எப்படி யாருக்கு செட் ஆகுன்றது வெறும் சேலரி இன்கம் மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு பெரும்பாலும் மேட்ச் ஆகிடும். ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் பார்க்குற வீடியோஸ் பெரும்பாலும் அதுக்கு செட் ஆகும். But salary income plus capital gains, நான் ஷேர் ட்ரேடிங் பண்ணியிருக்கேன், சேலரி இன்கம் ப்ளஸ் ரெண்டல்ஸ், இல்லை சேலரி இன்கம் இருக்குது பட் இன்னும் ஹையர் ஸ்லாப் ரேட். இப்போ சில பேர் 50 லட்சம் ஒரு 60 லட்சம் சேலரி வாங்குறவங்க இருக்காங்க. இவங்களாம் பார்த்தா எக்கச்சக்கமான டிடக்ஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஃபில் பண்ணணும். இதெல்லாம் ஃபில் பண்ண தவறும் போது என்ன ஆகும்னா நோட்டீஸஸ் எல்லாமே வரும். ஸோ ஒரு பேசிக்காக ஒரு 10 to 15 lakhs நடுவில் சேலரி இருக்குது, சேலரி இன்கம் தவிர்த்து எனக்கு வேறு எதுவும் கிடையாது, நான் ஷேர் ட்ரேடிங்ஸ்லாம் எதுவும் பண்ணலன்னா தாராளமாக நீங்கள் யூடியூப் வீடியோ பார்த்து நீங்கள் ஃபைல் பண்ணால் அதில் மிஸ்டேக்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி, சேஃப் தான்.
சேஃப் தான்.
ஸோ இது தவிர்த்து நீங்கள் இன்கம் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக ப்ரொஃபஷனல் அப்ரோச் பண்ணுறது is advisable. Because professional போது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுக்க மாட்டேது, spending their knowledge. So you have to.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டே சொன்னீங்க, அதாவது இந்த இளநீ கடையில் கூட இப்போ ஜிபே எல்லாம் இருக்குது அப்படிங்கிறீங்க. அவங்களுக்குலாம் அந்த அந்த நாலேஜெல்லாம் இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து ஜிபே ரூபா அனுப்புகிறாங்க, வருது அவங்க அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முடிச்சிருவாங்க. அவங்களுக்குலாம் எப்படி அந்த இதெல்லாம் ஐடி ஃபைல் பண்ணணும் அதெல்லாம் தெரியும்?
சார் நீங்கள் சொல்கிறத நான் ஒத்துக்கிறேன், நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை. பட் ஒரு இடத்துல வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் இந்த இடத்துல தான் வைக்கணும், இப்படி தான் வைக்கணும், இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணணும், யாராச்சும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களா? நீங்கள் ஒரு தொழில் பண்ண போகிற நீங்கள் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும் என்னென்ன இருக்குது. நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா கார்பரேஷனில் இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமா, இந்த இடத்துல நான் கடை வைக்கலாமா, இந்த பொருள் நான் விற்கிறேன்னா இதுக்கு என்ன மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கணும், நீங்கள் தான் ரிசர்ச் பண்ணணும். எனக்கு பிளண்ட்டாக நான் பிஸ்னஸ் பண்ணுவேன், ஆனால் எனக்கு இதை பற்றிலாம் தெரியாது, பிரச்சனை வந்தால் நான் வந்து கவர்மெண்ட்டை திட்டுவேன்றது வந்து it's not at all acceptable. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணும்போது உள்ளே வரும்போதே what is the formalities என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தானே வரணும். எதுவும் தெரியாமல் வந்துட்டு உள்ளே வந்த பிறகு நாலு கேள்வி கேட்டால் நீ எப்படி இந்த கேள்வி கேட்கலாம்னு சொல்ல முடியுமா? ஸோ பிஸ்னஸ் பண்ணுற எல்லோரும், இது படித்தவங்க படிக்க எல்லாருமே இருக்காங்க. நான் பார்த்து சில டாக்டர்ஸே வந்து there are some clients, ஒரு டாக்டர் இருக்கார் எனக்கு அதுக்கு, அவர் வந்து ஜிஎஸ்டிஎல் திடீர்னு நோட்டீஸ் வரும்போது இதில் இப்படிலாம் கேட்குறான், எனக்கு யாரும் சொல்லவே இல்லையேன்னு. யார் வந்து சொல்லுவா? ப்ரொஃபஷனல் நீங்கள் அப்ரோச் பண்ணணும். எது டவுட்ஸ் இருந்துச்சா அந்தந்த துறையில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்டு கிட்ட பார்த்து பேசி நீங்கள் கிளாரிஃபை வாங்கிக்கணும். நான் இப்போ இது போல் பிஸ்னஸ் பண்ண போகிறேங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணும்போது என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு. இல்லைனா இதுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ இருக்குது. ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி 10 ரீல் பார்க்கறதுக்கு பதிலாக ஸோ இந்த மாதிரி நம்ம தொழிலுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து தான் ஆகணும். ஸோ இது வந்து தெரியலன்ற பதில் வந்து அக்செப்டபிள் கிடையாது. சப்போஸ் தெரியாமலே உங்களுக்கு நோட்டீஸ் வருது, இல்லை கேள்வி கேட்குறாங்க, டேக்ஸ் கட்டலன்னு சொல்லி நாளைக்கு போடுறாங்கன்னா நீங்கள் கட்டி தான் ஆகணும், அவ்வளோதான். ஸோ பட் நம்ம முன்னாடியே நீங்களே போய் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா consequence will be very less.
அவங்களா சொன்ன பிறகு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கான்சிக்வன்ஸ் பி வெரி ஹை. ஏன்னா எல்லா பணமும் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் டெபாசிட் ஆகுது. பேங்க் அக்கௌண்ட்டோட பேன் நம்பர் இல்லாமல் பேங்க் அக்கௌண்ட் கிடையாது. நீங்கள் நல்லா கவனிச்சிங்க, லாஸ்ட் 2 இயர்ஸில் வந்து கேவைசின்னு எல்லாருக்கும் மெசேஜ் வரும். எல்லாருமே கேவைசி பண்ணியிருப்பீங்க. First KYC Aadhaar card PAN card தான் கேட்டிருப்பாங்க. ஸோ எல்லாமே லிங்க் ஆகிடுச்சு. ஸோ அது இனிமேல் தான் நோட்டீஸில் வர ஆரம்பிக்கும். நான் சொல்ல ஒரு 8 வருஷம் வரைக்கும் டைம் இருக்குது. இமீடியட்டாலாம் யாருக்கும் வராது. It takes some time. But இப்போ யாரெல்லாம் இந்த கூகுள் பே யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலியமாக இந்த பேடிஎம் அந்த மாதிரி மூலியமாக பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களாம் டர்ன் ஓவர் லிமிட் எல்லாம் கிராஸ் பண்ணது பார்த்து ஒரு ப்ரொஃபஷனல் அப்ரோச் பண்ணி அதுக்கேற்ற ப்ரிகாஷன்ஸ் முன்னாடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா இன்கம் டேக்ஸ் கூட விடுங்க, ஜிஎஸ்டின்னு ஒருத்தவங்க இருக்காங்க பின்னாடி, எடுத்த எடுப்பில் டர்ன் ஓவரில் 18% இவங்க கிளைண்ட் கிட்ட வாங்கியிருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து கடையில் வாங்கி எக்ஸாம்பிள் ஒரு மல்லிகை கடை எடுத்துங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மல்லிகை கடை இருக்குது, நல்ல சேல்ஸு, நல்ல சேல்ஸ் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு அவர் ஈஸியாக 40 லட்சம் கிராஸ் பண்ணியிருப்பார். எனக்கு தெரிஞ்சு ஜிஎஸ்டி நம்பர் இருக்கான்னா அவங்களுக்கு கிடையாது. நாளைக்கு நோட்டீஸ் வருமா? கண்டிப்பாக வரும். என்றைக்கு வருதோ 18% எடுத்து கவர்மெண்ட் கிட்ட கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ வந்து நான் எக்ஸாம்டட் ப்ராடக்ட் டீல் பண்ணாரா இல்லை டாக்ஸபிள் ப்ராடக்ட் டீல் பண்ணாரா, இவர்கிட்ட ஒரு பேப்பரும் இருக்காது. வாங்கினதுக்கும் பேப்பர் கிடையாது, விற்றதுக்கும் பேப்பர் கிடையாது. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஹைலி ரிஸ்க் ஜோன். ஸோ கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீ சின்னவன் பெரியவன் அப்படின்னு கிடையாது. You did transactions, you have to pay the tax.
அந்த டாக்டரையும் அந்த இளநீ கடைக்காரரையும் கம்பேர் பண்றது சரியா இருக்குமா ஃபர்ஸ்ட்? ஏன்னா டாக்டரையும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸே பண்ணலங்கிறப்போ ரோட்டோரமாக எனக்கு இப்போ டாக்டருக்கு இப்போ ஏதோ ஒன்று டேக்ஸ் ஃபைல் பண்ணல பிரச்சனையா இருந்ததுன்னா யார்கிட்ட போகணுன்ற ஒரு இது தெரியும். பட் இவங்களுக்கு அப்படி தெரியாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்றது சரியா இருக்குமா? அப்போ அதை பற்றின அவேர்னஸ் கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட்.
இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்க வீடியோவே அவேர்னஸ் வீடியோ தான். எத்தனை பேர் இப்போ நீங்கள் வந்து நீங்களே ஓப்பனாக பேசுங்க, நீங்களே இருக்கீங்க, நீங்கள் எத்தனை வந்து நாலேஜ் பேஸ் பண்ண சேனல்ஸ் நீங்கள் ரீட் பண்ணுறீங்களா, வீடியோஸ் பார்க்குறீங்க, எத்தனை என்டர்டெயின்மெண்ட் சேனல்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க?
கம்பேரிட்டிவ்
என்டர்டெயின்மெண்ட் தானே பார்க்குறீங்க. அப்போது சார் ஓகே என்டர்டெயின்மெண்ட் பார்க்குறீங்க, பட் நான் ஒரு தொழில் தொடங்குறேன் அப்படின்னா நான் அது சம்மந்தப்பட்ட அவேர்னஸ் நான் தானே எடுத்துக்கணும்.
இல்லை சார்.
நீங்கள் வந்து கம்பேரிசன்ஸை டாக்டரோட இப்படி கம்பேர், நீங்கள் டாக்டரோ எல்னி கடைக்காரோ யாராலும் இருந்துட்டு போட்டோம், எண்ட் ஆஃப் the டே நான் என்ன ஒரு தொழில் செய்கிறேன்னா அந்த தொழிலுக்கு தேவைப்படுற விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது என்னோடய அடிப்படை கடமை. தெரியலன்னா 4 பேர்கிட்ட கேட்டால் சொல்ல போகிறாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா டெஃபினட்டாக should ask someone else. அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. இட்ஸ் கவர்மெண்ட்டோட ஸ்டாண்ட் இப்படி தான் இருக்கும். அண்ட் இப்போ கம்பெனிஸ் எடுத்துக்கோங்க, இப்போ பெரிய பெரிய கம்பெனிஸ் எடுத்துக்கோங்க. ஈவன் தான் இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு 200 கோடி டேக்ஸ் கட்ட சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டிலேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு, கம்பெனி பேர் சொல்லியிருக்கோம்ல, ஜஸ்ட் அவங்களுக்கு நோட்டீஸ்லாம் வந்திருக்கு. அப்போ அவங்களுக்குலாம் சட்டம் தெரியாது, ஏன் அவங்களுக்கு நோட்டீஸ் வருது? சட்டத்தை ஃபாலோ பண்ணி தான் வந்துருக்கு. பட் ஈவன் தோ பெரிய ஆளுங்களுக்குமே பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை கிளாரிட்டி இருக்காது, அவங்களுக்கு இது மாதிரி வரும். அப்போ அவங்களும் அந்த மாதிரி ப்ரொஃபஷனல் அப்ரோச் பண்ணி time to time they have to upgrade. So பேசிக்காக வருமான வரி செலுத்துறதுன்றது வந்து ஒரு பேசிக் நாலேஜ். ஒரு பொருள் விற்கிறேன்னா ஜிஎஸ்டி வாங்குறது அகைன் பேசிக் நாலேஜ். இந்த பேசிக் நாலேஜ் எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்கன்னா பொருள் விற்கிறேன் காசு வாங்கி பேக்கெட்டில் போகிறோன்னும் போது கொடுக்கும்போது வலிக்க போடுவோம்.
இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு வந்து இருக்கும், இவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஃபேக்ட் இதுதான். என்ன பிஸ்னஸ் பண்ணது your responsibility. நாளைக்கு ப்ராஃபிட் வந்தாலும் நீங்கள் தான் என்ஜாய் பண்ண போகிறீங்க, லாஸ் வந்தாலும் நீங்கள் தான் என்ஜாய் பண்ண போகிறீங்க, நோட்டீஸ் வந்தாலும் நீங்கள் தான் என்ஜாய் பண்ண போகிறீங்க. Very simple. That you have to be very clear. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணுங்கனாலும் சரி.
Thanks.
Okay, thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.